ஆசிய கோப்பை தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், ஐக்கிய அரபு, ஓமன், ஹாங்காங் போன்ற அணிகள் விளையாடி வருகிறது. மொத்தம் 8 அணிகள் பங்கு பெற்று விளையாடி வரும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் குரூப் ஏ சுற்று, குரூப் பி சுற்று என்று 2 சுற்றுகளாக பிரிந்து 4-4 அணிகளாக இந்த தொடரில் இத்தகைய அணிகள் விளையாடி வருகிறது. இதில் ஏ குரூப்பில் இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு, ஓமன் போன்ற அணிகளும், பி குரூப்பில் ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஹாங்காங் போன்ற அணிகளும் பங்கேற்று விளையாடி வருகிறது. இந்த குரூப் சுற்றில் ஒவ்வொரு அணிகளும் மற்ற அணிகளோடு ஒவ்வொரு போட்டியில் விளையாடும். அப்படி பார்த்தால் ஒவ்வொரு அணிகளும் மொத்தமாக 3 போட்டிகளில் விளையாடும். இப்படி 3 போட்டிகளில் விளையாடி 2இல் வெற்றி பெறும் அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும். இப்படியாக அடுத்த சுற்றுக்கு ஏ குரூப்பிலிருந்தும் பி குரூப்பிலிருந்தும் 2-2 அணிகள் தேர்வாகி அடுத்து 2-2 அணிகளும் அரையிறுதி ஆட்டத்தில், அதாவது சூப்பர் 4 என்று சொல்லப்படும் ஆட்டத்தில் மோதிக்கொள்ளும். இதில் வெற்றி பெறும் 2 அணிகள் நேரடியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். ஆக இப்படியாக நடைபெற்று வரும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இப்போது வரை உள்ள சூழ்நிலை என்னவென்று பார்த்தால், ஏ குரூப்பை பொறுத்தவரையில் இந்திய அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டது. அதாவது இந்த ஆசிய கோப்பை தொடரில் முதல் அணியாக அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்ற அணி இந்திய அணிதான். ஏனென்றால் இந்திய அணி விளையாடிய முதல் போட்டியில் ஐக்கிய அரபு அணியையும் அடுத்ததாக இரண்டாவது போட்டியில் பாகிஸ்தான் அணியையும் வீழ்த்தி 2 வெற்றிகளோடு அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டது இந்தியா. இந்த ஏ குரூப்பில் இந்திய அணிக்கு அடுத்தபடியாக பாகிஸ்தான் அணி தகுதி பெற்றுவிடும். ஏனென்றால் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஏற்கனவே ஓமன் அணியை வீழ்த்திவிட்டது. அதற்கு பிறகு இனிவரும் போட்டி ஒன்றில் ஐக்கிய அரபு அணியையும் பாகிஸ்தான் அணி வீழ்த்திவிடும். ஆகவே இந்த சுற்றில் ஏ குரூப்பை பொறுத்தவரையில் இந்திய அணி ஏற்கனவே அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்ட நிலையில் பாகிஸ்தான் அணியும் அடுத்த போட்டியில் ஐக்கிய அரபு அணியை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். அதே சமயம் பி குரூப்பை எடுத்துக்கொண்டால் இதில் ஸ்ரீலங்கா அணி 2 வெற்றிகளை பெற்றுள்ளது. ஆனால் இன்னும் ஸ்ரீலங்கா அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகவில்லை. அதற்கு காரணம் ஆப்கானிஸ்தான் அணியும் பங்களாதேஷ் அணியும் ஒவ்வொரு வெற்றிகளை பெற்றுள்ளது. ஆகவே இன்று நடைபெற இருக்கும் ஆப்கானிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் அணிகள் மோதும் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணியும் புள்ளி பட்டியலில் மேலே இருக்கும் இலங்கை அணியும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். ஆகவே எப்படியும் பி குரூப்பை பார்க்கும்போது ஆப்கானிஸ்தான் அணியும் ஸ்ரீலங்கா அணியும் தான் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்திய அணியை எடுத்துக்கொண்டால் இதற்கு பிறகு கடைசி போட்டியில், அதாவது இந்த குரூப் சுற்றின் கடைசி போட்டியில் ஓமன் அணிக்கு எதிராக விளையாட இருக்கிறது.
இந்த போட்டி என்பது இந்திய அணிக்கு அவ்வளவாக முக்கியத்துவம் இல்லாத போட்டி என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் இந்திய அணியை அது இந்த தொடரில் அவ்வளவாக பாதிக்கப் போவதில்லை. ஆனாலும் கூட இந்த போட்டியில் வெற்றி பெற்று அதற்கடுத்து அரையிறுதி சுற்றிலும் வெற்றி பெற்று அதற்கு பிறகு இறுதிப் போட்டியிலும் வெற்றி பெற்று ஆசிய கோப்பையை வெல்லும்போது இந்த ஆசிய கோப்பை தொடரில் ஒரு போட்டியில் கூட தோற்கவில்லை என்ற அந்த ஒரு பெருமை இந்திய அணிக்கு கிடைக்க வேண்டுமென்றால் இந்த ஓமன் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற வேண்டும். மேலும் ஓமன் அணியும் கத்துக்குட்டி அணிதான். ஆகவே ஓமன் அணிக்கு எதிராக இந்திய அணியின் வெற்றி பெறுவது என்பது 100% அல்ல, 1000% உறுதி என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் ஓமன் அணியை இந்திய அணி அதிக ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்த வேண்டும். ஆமாங்க, கிட்டத்தட்ட ஓமன் அணியை இந்திய அணி 200 ரன்கள் வித்தியாசத்தில் கூட வீழ்த்திவிட முடியும். அதற்கு காரணம், இந்த ஆசிய கோப்பை தொடங்குவதற்கு முன்பாக இந்த தொடரை முன்னிட்டு இத்தகைய அனைத்து அணிகளும் பயிற்சி போட்டிகளில் பங்கேற்றது. அப்படியாக நடைபெற்ற பயிற்சி போட்டி ஒன்றில் இந்திய அணியும் ஓமன் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் டாஸை வென்றால் அந்த அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தால்தான் இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம் என்று இந்த போட்டி நடைபெறும் பிச்சை ஆய்வு செய்த வல்லுநர்கள் கூறி வந்தனர். ஆனால் இந்திய அணியோ இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. ஏனென்றால் அப்படியாவது ஓமன் அணிக்கு ஒரு வெற்றிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும், அதே சமயம் முதலில் பேட்டிங் செய்யும் போது அது இந்திய அணிக்கு முழு விதமான பயிற்சியை கொடுக்கும். ஒருவேளை இந்த போட்டியில் முதலாவதாக ஓமன் அணி பேட்டிங் செய்திருந்தால் ஓமன் அணி 50, 60, 70 ரன்களுக்குள் ஆல் அவுட் ஆகிவிடும். அப்படி ஆல் அவுட் ஆகிவிட்டால் இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு நிறைய ரன்கள் அடிப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்காது, அதற்கான பயிற்சிகளும் கிடைக்காது. ஆகவேதான் இந்த போட்டியில் பேட்டிங் செய்ய முடிவெடுத்து முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா முதல் அடுத்தடுத்து களமிறங்கிய சஞ்சு சாம்சன், சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சிவம் தூபே என இவர்கள் அனைவருமே அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அதுவும் இந்த போட்டியில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி பேட்ஸ்மேன்களில் ஒருவர் கூட ஒரு பந்தை கூட தடுப்பாட்டம் ஆடவே இல்லைங்க. இவர்கள் எதிர்கொண்ட அனைத்து பந்துகளையும் அடித்து ஆட மட்டுமே தான் நினைத்தனர். அதிலும் குறிப்பாக அபிஷேக் சர்மாவும் திலக் வர்மாவும் இந்த போட்டியில் தனித்தனியாக சதத்தை தொட்டுவிட்டனர். மேலும் ஒரு டி20 போட்டியில் ஒரே அணியில் 2 பேட்ஸ்மேன்கள் சதமடிப்பது என்பது ஏறக்குறைய சாத்தியமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் திலக் வர்மாவும் அபிஷேக் சர்மாவும் தனித்தனியாக சதமடித்து வரலாற்று சாதனையை படைத்திருந்தனர். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் சிவம் தூபேவும் சூரியகுமார் யாதவும் அரை சதத்தை கடந்திருந்தனர். ஆக இந்த ஒரு போட்டி என்பது டி20 வரலாற்றில் ஒரு மைல் கல்லாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம், இந்த ஒரே டி20 மேட்சில் இந்திய அணி 403 ரன்கள் வரை எடுத்துவிட்டது.
எப்படி 403 ரன்கள். அது மட்டும் இல்லாமல் 2 பேட்ஸ்மேன்கள் சதம், மற்ற 2 பேட்ஸ்மேன்கள் அரை சதம் என இந்த போட்டியில் இப்படியாக பல உலக சாதனைகளும் நிகழ்த்தப்பட்டது. என்ன ஒன்று, சுப்மன் கில்லை பொறுத்தவரையில் 48 ரன்கள் எடுத்து அரை சதம் எடுப்பதற்கு முன்பாகவே விக்கெட்டை பறிகொடுத்து விட்டார். இவர் மட்டும் 50 ரன்களை கடந்திருந்தால் இந்த போட்டியில் 3 பேர் அரை சதம் அடித்த நபர்களாக மாறியிருப்பார்கள். ஆனாலும் கூட இந்த ஒரு போட்டி என்பது ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலும் இப்போது மறக்க முடியாத போட்டியாக மாறிவிட்டது. ஏனென்றால் 20 ஓவர் போட்டியில் 200 ரன்களை கடப்பதே சாதனையாக பார்க்கப்படும். அவ்வளவு ஏன், 50 ஓவர் போட்டியை எடுத்துக்கொண்டால் கூட 300 ரன்களை கடந்தால் அதுவே சாதனையாக பார்க்கப்படும். அதுவும் 50 ஓவர் போட்டியிலேயே 400 ரன்களை தொட்டால் அது வரலாற்று நிகழ்வாக பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது ஒரு டி20 போட்டியில் இந்திய அணி 400 ரன்களை தொட்டிருப்பது என்பது உண்மையிலேயே ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களின் மத்தியில் சரித்திர சாதனையாகவே பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய ஓமன் அணியை வெறும் 81 ரன்னில் ஆல் அவுட் செய்து கிட்டத்தட்ட 300 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியை படைத்திருந்தது. ஆக இப்படி ஒரு வெற்றியை இந்திய அணி இந்த ஆசிய கோப்பை தொடரிலும், அதாவது இனி நடக்க இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டியிலும் ஓமன் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி மட்டும் விளையாடி காட்டிவிட்டால் அது வரலாற்றில் அழிக்க முடியாத சாதனையாக பார்க்கப்படும். ஆக கண்டிப்பாக இந்திய அணி அடுத்ததாக மோத இருக்கும் ஓமன் அணிக்கு எதிரான அதிகாரப்பூர்வ ஆசிய கோப்பை போட்டியில் குறைந்தபட்சம் 200 ரன்கள் வித்தியாசத்திலாவது வெற்றி பெற்றுவிடும். அதாவது இந்திய அணி இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்தால் குறைந்தபட்சம் 200 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுவிடும். ஒருவேளை இந்திய அணி இந்த போட்டியில் இரண்டாவதாக பேட்டிங் செய்ய நேர்ந்தால் விக்கெட் ஏதுமின்றியோ அல்லது மிக மிக குறைந்த ஓவர்களிலேயோ வெற்றி பெற்று சரித்திர வெற்றியாக இந்த வெற்றியை மாற்றிவிட வேண்டும். சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்த நடந்து வரும் ஆசிய கோப்பை தொடரில் இதுவரை விளையாடியிருக்கும் இந்திய அணியின் செயல்பாடுகளை பற்றியும், இனி நடக்க இருக்கும் ஓமன் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றி பெறுமா என்பதை பற்றியும், அதனைத் தொடர்ந்து அரையிறுதியிலும் இறுதிப் போட்டியிலும் வெற்றி பெற்று ஆசிய கோப்பையை இந்திய அணி எளிதாக கைப்பற்றுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.